ஒரு சந்தேகம் அவங்களுக்கு, லக்னாதிபதி எட்டில் போயிட்டானே என்ன தவறு போகுதுன்னு இருந்தாங்க. சரி இருக்கட்டும். நான் சொன்னபடியே என்ன ஆச்சுன்னா, கன்னி லக்னம் சந்திரன் நாலில், அதே நேரத்தில் ஆறில் குரு கேது, குரு கேது சேர்ந்தாலே கேள யோகம், ஏழில் சுக்கிரன் உச்சம், எட்டில் சூரியன் செவ்வாய் புதன் சனி. சரி, லக்னாதிபதி விரையாதிபதி பஞ்சமாதிபதி ஆறு கூடியவன் சனி, செவ்வாய் மூணு எட்டு கூடியவன் எட்டுலேயே இருந்தாலும் செவ்வாய் வந்து செவ்வாய் தோஷம் எட்டில், பன்னெண்டில் ராகு. ரைட். அதாவது ஓப்பில்லாத jathakam, உடம்பு சரியில்லாதவன் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆனால் ஒன்று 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 ஒன்றுனா நோய் வரும். டாக்டருக்கே ஓப்பு இருக்காது. I will try God grace, கடவுள் விட்ட வழி அப்படின்னு தான் சொல்லுவார். அதுக்கப்புறம் அவன் பிரமாதமாக தெம்பா எழுந்து வந்துடுவான். அப்போ இதே டாக்டர் என்ன சொல்லுவார்?